ஜெய் சீதாராம். அடியன் பாதுகாதாசன். Vaduvur வடபாதியில் நடுத்தரில் கையில விட்ட மகராட்சி இருந்த காமாட்சி அம்மன் கோயிலில் ஒரு பேஜாவது ராமாயணம் முடிக்க வந்துருக்கோம். இது ஆஞ்சநேயருக்காக வைக்கப்பட்ட பிஸ்கட்டு. இதுதான் இந்த மகமாயி. இவங்க ராமாயணம் கேட்க வந்திருக்கிறாங்க. ரா ரா அவ்வளோதானே? ஒரே ராமன் தானே? சொல்லு இன்னொரு அடி ரா சொல்லு. நீ போட்டு நக்கா போந்தானே. நான் ஏதாச்சும் ராமனுக்கு ஒரு கதையான்னு சொல்லிட்டு கிளம்புறேன். அவர் ரொம்ப மிகுப்பு நிற்கிறார். பேசாம உட்காரு. இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் ராமாயணத்தில்? ராமாயணத்தில் என்ன அப்படி பார்க்க போகிறோம்னா, ராமாயணத்தில் நிறைய கதை இருக்குது. அதில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, சும்மா இருந்தால் தெய்வம் ஆயிடலாம். இப்போ எப்படி சொல்கிறதுன்னா, அகலிகை வந்து அகலிகை அம்மா ஒரு தெய்வம். அவங்க சாதாரண பெண்மணியாக தான் இருந்தாங்க. அவங்கள எப்படி தெய்வமாக மாறினாங்க அப்படிங்கிறதுக்கு ஒரு கதை இருக்குது. அகலிகை மோட்சம்னு பேர். அகலிகை மோட்சம். அகலிகை மோட்சம் அப்படின்னா என்ன? அகலிகை பேரை சொன்னாலே எல்லாருக்கும் மோட்சம் கிடைக்கும்னு ஒரு ஐதீகம் இருக்குது. அப்படிப்பட்ட அகலிகை தாய்க்கு பெருமாள் எப்படி மோட்சம் கொடுக்குறார்? அந்த அம்மா சும்மா இருந்ததுனால. சும்மானா என்ன? அதாவது சில விஷயத்துக்கு சில சாபங்கள் தேவைப்படுது. மனிதர்கள் நம்ம சாதாரண மனிதர்கள், நமக்கு வந்து நல்லது இன்பம் துன்பம் எல்லாத்துலேயும் உயர்ந்து போகிறதுனால நம்ம மனசு சஞ்சலப்படும், நிறைய தவறுகள் செய்வோம். அப்படி தவறு செஞ்சிட்டோம்னா அந்த தவறுலேருந்து தன்னை எப்படி திருத்திக்கிட்டு பகவானையே நினச்சிக்கிட்டு இருந்தோம்னா, எந்த ஒரு வேலையும் செய்யாமல் இறைவனையே கதின்னு இருந்தோம்னா, இந்த பிறவி கடல்லேருந்து நம்மளை வெளியில் கொண்டுட்டு வர்றதுக்கான எல்லா முயற்சியும் பெருமாளே பண்ணுவார். பெருமாளே நம்மளை தேடி வருவார். அதுக்கு பேர் தான் சும்மா இரு. இவருக்கு கூட அருணகிரிநாதருக்கு கூட முருகப்பெருமான் அங்கேருந்து வந்து காப்பாற்றி, அருணகிரிநாதர் மிகப்பெரிய செல்வந்தராக வாழ்ந்தவர். அக்காவோட அரவணைப்பில் அவருக்கு பெண்கள் மேலே அதிக நாட்டம் இருந்து பல பெண்களோட தொடர்பெல்லாம் இருந்து அவர் கடைசி நேரத்தில் கை காலெல்லாம் குன்றி போய் அவங்க அக்காட்ட சொல்லி எனக்கு காசு ரெடி பண்ணி கொடு, நான் பெண்கள்கிட்ட போகணுன்னு சொல்கிறாரு. அக்கா சொல்லும், நீ கவலைப்படாதடா தம்பி, என்கிட்ட காசு இல்லைடா தம்பி, என்னை வேணால் நடு ரோட்டில் கொண்டு வச்சு விற்றுட்டு வேணால் நீ அந்த காசை எடுத்துகிட்டு போடா. அப்படியும் இல்லையா, நான் உனக்கு அக்காவை பிறந்துட்டேன், இல்லாட்டி நானே உன் இல்லறத்தில் பகிர்ந்துக்கோண்டான்னு சொன்னோன்னே, ஐயோ முருகா இப்படி ஒரு வார்த்தையை கேட்டேனே சொல்லிட்டு போய் மேலே மலையிலேயும் தற்கொலை பண்ணிக்குவார். முருகப்பெருமானை காப்பாற்றி முருகப்பெருமானை வந்து மாய ரூபத்தில் நீ வந்து சில விஷயத்துக்கு செய்யறதுக்கு அதுக்காக இங்கே வந்திருக்கிற, உன் கடமையை உன் வேலையை செய்ய அப்படின்னு சொல்கிறாரு. நான் என்ன பண்ணணும் முருகப்பெருமான்னு, முருகப்பெருமான்னு தெரியாத அவருக்கு நான் என்ன பண்ணணும் சொல்லுங்கள் அப்படிங்கிறாரு. சும்மா இரு அப்படிங்கிறாரு முருகப்பெருமான். சும்மா இரு, சும்மா இரு அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு போய் ஒரே இடத்துல உட்காந்து முருகப்பெருமானையே தியானித்து சும்மா இருக்கிறார். சும்மா இரு, சும்மா இரு அப்படின்னா, இந்த சும்மா இரு அப்படிங்கிறதுக்கு நிறைய அது இருக்குது. நம்ம அடிக்கடி வீட்டில் உபயோகப்படுத்துறது வார்த்தைகள், நிறையா வார்த்தைகள் இருக்கணும். வந்தாராம் போனாராம், அப்போ ராமபெருமானோட மந்திரத்தை ராம் ராம்னு உபயோகிப்போம். சிவனேன்னு இரண்டா அப்படின்னு அப்படின்னா என்ன? சிவனேன்னு இருன்னா என்ன? சிவனேன்னு இருந்துட்டால் எந்த பிரச்சனையுமே வராது. அதாவது சிவபெருமான் என்ன செய்ய எதுவுமே அவர் பாட்டும் இறைநிலையை அப்படியே தியானம் பண்ணிக்கிட்டே இருப்பார். அது சிவனேன்னு இரண்டா அப்படின்னா என்ன? எந்த பிரச்சனையும் போகாமல், யாருக்கும் தொல்லை கொடுக்காம, யார் மனசும் புண்படாமல், யாரையும் கெடுக்காமல், நீ பாட்டுக்கும் உன் வேலையை செஞ்சுக்கிட்டே இருக்கிறது பேர் தான் சிவனேன்னு இரு அப்படின்னு. சிவனேன்னு இருடா அப்படின்னு. சிவனேன்னு இருந்தா என்ன? அன்பை கொடுத்துக்கிட்டே இருக்கிறது, அதுக்கு பேர் தான் சிவனேன்னு இரண்டா. அடுத்தவங்க மேலே அன்பாக இருக்கிறது, அடுத்தவங்களை புண்படுத்தாமல் மனசு நோவாமல் பார்த்துக்கிறது, இப்படி தான். அப்புறம் வந்து இதெல்லாம் இருக்குது. அப்போ இந்த சிவனேன்னு இரு, சும்மா இரு, அதுக்கெல்லாம் என்ன காரணம், அந்த வேடுக்கு என்ன வேள்வி அப்படின்னா, இப்போ ஒரு சாமி கும்பிட்றோம். அந்த சாமிக்கு காலையில் போய் என்ன பண்ணுறோம்? மாலை போடுறோம், ஜிலேபி வைக்கிறோம், கொழுக்கட்டை வைக்கிறோம், அதை வைக்கிறோம், இதை வைக்கிறோம், படையில் போடுறோம், அப்படி பண்ணுறோம், எல்லாம் நம்மளோட இதை பூரா கட்டுறோம். அந்த சாமி என்ன சொல்லுது? அந்த சாமி ஏதாச்சும் எடுத்து சாப்பிடுதா? இல்லை அந்த சாமி ஏதாச்சும் பண்ணுதா? எதுவுமே செய்யாது, அப்படியே சும்மா தான் இருக்கும். அதில் நம்ம மன மகிழ்ச்சி அடைகிறோம். இப்போ நம்ம சந்தோஷம் ஆயிரும், அப்பா நான் சாமிக்கு எல்லாம் செஞ்சுட்டேன் அப்படின்னு நம்ம சந்தோஷம் ஆயிரும். இப்போ செயல் என்னன்னா, செயல் நம்மளுது, சாமி இது அங்கே தான் இருக்குது, அது பரம்பொருள் அங்கே தான் இருக்குது. இப்போ நம்ம எல்லாத்தையும் போய் நம்மளுடைய நமக்கு கிடைச்சதை பூரா அந்த சாமிகிட்ட கொடுத்து அர்ப்பணிக்கிறோம். அர்ப்பணித்து நம்மளோட சந்தோஷத்தை வெளிப்படுத்துகிறோம். சாமி அதே இடத்துல சும்மா தான் இருக்குது.
அடுத்தது நமக்கு ஒரு துன்பம் வருது. இப்போ இன்பத்தில் அது மாதிரி செஞ்சிடறோமா, அப்போ நமக்கு துன்பம் வருது. அங்கேருந்து போகிறோம், கண்ணா திட்டுறோம் அந்த சாமி, நீ சாமியா, நீ ஏன் நான் அப்படி ஆயிட்டனே, நீ இதுக்கெல்லாம் நீ தான் காரணம் அப்படின்னு சொல்கிறோம். கண்ணா பின்னான்னு திட்டுறோம். அப்போயே அந்த சாமி சும்மா தான் இருக்கும். இப்போ திட்டும் போதும் அது ஒரு ரியாக்ஷன் இருக்காது, அப்படியே சும்மா தான் இருக்கும். அது சிலையோ இல்லை ஆகாய வழிபாடோ இல்லை எந்த வழிபாடாக இருந்தாலும் நம்மளுடைய அன்பை சொல்லும் போதும் அது அப்படியே தான் இருக்கும். நம்மளுடைய இன்பத்தை சொல்லும் போதும் துன்பத்தை சொல்லும் போதும் அதோட நிலையை அது மாற்றிக்கவே மாற்றிக்காது, அதோட நிலை அப்படியே தான் இருக்கும். அதுக்கு பேர் தான் பரம்பொருள். இப்போ நம்ம தான் மாறி மாறிக்கிட்டே இருக்கோம். நம்மளோட செயல் மாறும்போது நமக்கு வினைகளும் மாறுது. நல்ல செயல் செய்யும்போது நல்ல விதமாக அடைகிறோம், கெட்ட செயல் வரும்போது கெட்டது வரும்போது அதை நம்ம தாங்க முடியாமல் அடுத்தவங்க நீ தான் எனக்கு பண்ணி என்னை இப்படி பண்ணிவிட்ட அப்படிங்கிறோம். பண்ணுறது பூரா நம்ம பண்ணிவிட்டு இப்போ பழியை தூக்கி போடுறது சாமி மேலே. இப்போ என்ன பண்ணுது, அந்த சாமி சும்மா தான் இருக்குது. இப்போ எப்படின்னா இதுலேருந்து நம்ம என்ன கற்றுக்குறோம் அப்படின்னா, நம்ம சாமியாக மாறலாம். இதை தான் இந்த இறைவன் இந்த சும்மா இரு அப்படிங்கிற வேர்டுல நிறைய அர்த்தம் இருக்குது. இதில் என்ன அப்படின்னா, நம்ம எப்படி இறைவனாக மாறலாம் அப்படின்னு நிறையா அது சொல்லிட்டு போயிருக்காங்க. அதில் இந்த சும்மா இரு அப்படிங்கிறதுக்கு ஒரு பொருளை தூக்கி போட்டாலும் அது அப்படியே அதோட நிலையை மாற்றிக்காமல் இருக்குது. அடித்தாலும் கொண்டாடினாலும் அது நிலையை மாற்றிக்காமல் இருக்கும்போது இதே நிலையை நம்ம கடைபிடிச்சோம்னா, சும்மா இருந்தோம்னா நம்மளால் சும்மா இருக்கவே முடியாது. நீங்கள் வேணால் காலையிலையும் சாயங்காலம் வரைக்கும் ட்ரை பண்ணி பாருங்கள், முடியவே முடியாது. அப்படி நம்மளை கொஞ்சம் கொஞ்சமாக ப்ராக்டிஸ் பண்ணி ப்ராக்டிஸ் பண்ணி நம்மளோட செயல்களை அனைத்தையும் கொஞ்சம் கொஞ்சமாக கட் பண்ணி கட் பண்ணி கட் பண்ணி நம்மளோட வழித்தடத்தை கரெக்டாக ஒரு கோலை நோக்கி உருவாக்கி போனோம்னா அதுக்கு பேர் சும்மா இருக்குன்னு பேர். எந்த ஒரு செயல் நம்ம என்ன சொல்கிறோம், சும்மா இருக்குன்னா என்ன, வேலை செய்யாமல் இருக்கிறது இல்லை. அதாவது பயணங்கள் தொடர்ந்துக்கிட்டே இருக்கணும், செயல் பூரா துண்டிக்கப்படணும். துண்டிக்கப்பட்டு செயல் ஒரு விஷயத்தை நோக்கி போயிட்டு மற்றதெல்லாம் சும்மா வச்சுக்கிறது பரம்பொருள். அப்படி சும்மா இருந்தோம்னா நம்மளும் சாமி ஆகலாம். இப்போ அது சும்மா இருக்கிறதுனால அது சாமி ஆகிட்டு பரம்பொருள் இது இறைவன். இப்போ நம்மளும் அதே செயலை செஞ்சோம்னா நம்மளும் சாமி ஆகிடலாம். நம்மளும் சாமி தான். நம்ம சும்மா இருக்க முடியுமா? நம்ம சும்மா இருந்தோம்னா என்ன ஆகும்? யாராச்சும் அங்கேருந்து பக்கத்து வீட்டில் வந்து திட்டுவா, உனக்கெல்லாம் அறிவு இருக்கா, நீ நல்ல ஜென்மமா, உனக்கு சூடு சோற வெக்கம் இல்லை அப்படி இப்படின்னு திட்டுருவோம். அப்போ ராமருக்கே இருப்போம் அப்படின்னு. அங்கேருந்து இன்னொரு இந்த வீட்டிலேருந்து வந்து அடாடாடாடா உங்களை போல் உண்டாங்க, நீங்கள் எவ்வளோ நல்லது செய்கிறீங்க, அடாடா அங்கே பார்த்தா உங்கள் பேர் புகழ்றோம், இங்கே பார்த்தா உங்களை புகழ்றோம் அப்படிங்கிறாங்க. ஜெய் சீதாராம். எல்லாம் ராமருக்கே இருப்போம்.
இப்படி சொல்லும்போதும் சும்மா தான் இருக்கிறோம், இப்படி சொல்லும்போதும் சும்மா தான் இருக்கிறோம். இவங்க சொல்லும்போதும் மன வருத்தம் படாமலும், இவங்க சொல்லும்போதும் மன துன்பப்படாமலும், எப்படி சும்மா அந்த மனசு இருக்கும்போது அந்த ஒரு நிலைக்கு வருதோ அப்போ நம்ம பரம்பொருளோடு இணைஞ்சிடறோம், நம்மளும் சாமியாயிடலாம். ஆனால் அது அடையிறது அவ்வளோ காரியம் இல்லை. ஒவ்வொரு நாளும் ப்ராக்டிஸ் பண்ணணும், பயிற்சி. இப்போ பயிற்சிக்கு எடுக்கணும்னா நம்ம எங்கே போய் பயிற்சி எடுக்கிறதுனா எங்கேயும் போக தேவையில்ல. நம்மளை சுற்றி உள்ளவங்க தான் பயிற்சியாளர். நம்ம சொந்தம், அக்கா, தங்கச்சி, அம்மா, அப்பா, புள்ள, பொண்டாட்டி, நாய், குருவி, இங்கே இருக்கிற எறும்பு, அங்கே இருக்கிற இலை, செடி, கொடி, மரம், இந்த கட்டடம் எல்லாம் நமக்கு ஒரு வாத்தியார். இதுகளை வச்சு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு அனுபவம் கடவுள் நமக்கு கற்றுக் கொடுத்துக்கிட்டே இருப்பார். அந்த அனுபவத்தை வச்சு எப்படி நம்ம அந்த பரம்பொருளோடு இணையிறது அப்படின்னு கிளாஸ் நடந்துக்கிட்டே இருக்கும். ஒவ்வொரு நாளும் கிளாஸ் நடந்துக்கிட்டே இருக்கும். அதை கிளாஸாக எடுத்து அதில் முனைப்பாக இருந்து அதில் பயிற்சி எடுத்து அதில் கரெக்டாக நல்ல மார்க் எடுத்து பாஸ் பண்ணோன்னா பெருமாள்கிட்ட போயிடலாம். ஏன்னா தானோன்னா மாப்பிள்ளை பெஞ்சில் போய் உட்காந்துக்கிட்டு அரட்டை அடிச்சுக்கிட்டு பண்ணிக்கிட்டு இருந்தால் அப்படியே கிளாஸ்லேயே கிடக்க வேண்டியதான். கடைசி வரைக்கும் ஃபெயில் ஆகிட்டே இருக்க வேண்டியதான். திரும்ப திரும்ப அதே கிளாஸில் கிடக்கணும். நல்லா படித்தவங்க அடுத்தடுத்த கிளாஸுக்கு போகலாம். படித்து கோட்டை விட்டவங்க அதே கிளாஸில் இருந்து இருந்து அதுக்கப்புறம் திரும்ப நல்ல வாத்தியார்கள் வந்து அவர்களை பார்த்து தூக்கி விட்டு படிக்க வச்சு அப்படி தான் மேலே கொண்டு போக முடியும். இது மாதிரி தான் அடுத்தடுத்த நிலையை அடையணும்னா நம்மளோட முயற்சி தேவை. பகவான் நமக்கு அப்பப்போ ஞானத்தில் வந்து உதிச்சுக்கிட்டே இருப்பார். நம்ம அந்த பரம்பொருளில் ஒவ்வொரு அடுத்த ஸ்டெப், முதல் ஸ்டெப் எடுத்து வைக்கிறது தான் கஷ்டம். அது எந்த இதாக இருந்தாலும் சரி, அடுத்தடுத்த ஸ்டெப்பு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஜெய் சீதாராம். இந்த அகலிகை கதை சொன்னேனே, அது பாதியிலே விட்டுட்டு பாருங்க. சும்மா இரு அப்படின்னு சொன்னேன்ல. இப்போ அந்த அம்மாவுக்கு பரம்பொருளை அடையணும், பெருமாளை அடையணும் பெருசாக. அது எப்படி அதுக்கான வாய்ப்பு பெருமாள் ஏற்படுத்தி கொடுக்குறாரு? முனிவர் மூலியமாக ஒரு சாபம் கிடைக்குது. அந்த அம்மா இப்போ நம்மளாம் மனித பிறவி தானே, இயல்பாக தவறாக நடக்கக்கூடிய வாய்ப்பு நிறைய இருக்கும். நம்ம அனைத்து விஷயத்திலும் தவறாக நடக்கிறது அத்தனை வாய்ப்பும் இருக்கும். அதெல்லாம் செஞ்சுருவோம். சரி, அப்படியெல்லாம் செஞ்சிட்டாலும் பரவாயில்ல, எப்படி நம்ம பெருமாள்கிட்ட அடையிறதுன்னா, நம்ம பெருமாளை நோக்கி பெருமாளையே நினச்சிக்கிட்டு இருந்தோம்னா பெருமாளே நம்மளை வந்து ஆலிங்கனம் பண்ணிக்குவார். அதுக்கு இதுதான் அகலிக மோட்சம். இந்த அகலிக மோட்சத்தில் வந்து சும்மா இருக்க வச்சுட்டார். இந்த சும்மா இரு சும்மா இருன்னு சொல்கிறோம்ல, அந்த சும்மா இருக்க வச்சிருந்தா கல்லாக சவிச்சிட்டாரு. அந்த அம்மா கல்லாகவே இருந்துச்சு. கல் என்ன பண்ணும்? சும்மா தானே இருக்கும், அங்கனே தானே இருக்கும். இப்போ அந்த அம்மா அந்த கல்லாக இருந்து பரம்பொருளில் நேசிச்சுக்கிட்டே இருக்குது. நமக்காக வருவார் பெருமாள், வருவார் பெருமாள், வருவார் பெருமாள் வருவார்னு காத்துக்கிட்டே இருக்குது. பெருமாளும் அது கால நேரம் வந்தோடனே அது அந்த ஆக முனைப்பாக ஒரே குறிக்கோளாக இருந்தால் எதுலையும் ஜெயிச்சிடலாம். அது ஒரு ப்ராக்டிஸ் தான். அதுதான் அகலிகை மோட்சத்துக்கு அவ்வளோ ஒரு ஏற்றம். அதனால் நீங்கள் பெருமாளை அடையணும்னா அகலிகை அம்மாவை டெய்லி சோஸ்திரம் பண்ணுங்க. நிச்சயமாக பெருமாளை உங்களை ஆலிங்கனம் பண்ணுவார். ஜெய் சீதாராம்.